ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Vignesh. Finally ALP vacancy increase பண்ணிட்டாங்கிறது முன்னாடியே தெரியும். பட் அது அஃபிஷியலாக வரல. எந்த ஜோனில் எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாமல் இருந்தது. அண்ட் ஜோன் மாற்றி அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் பண்ணலாம். அந்த லிங்க் எப்போ ஆக்டிவேட் ஆகுது அண்ட் எந்த ஜோனில் அதிக வேகன்சி, எந்த ஜோனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இவ்வளோ டவுட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஒரு சிறந்த பதிலாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது எல்லா ஜோன்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. சரியா? இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துட்டு அடுத்தடுத்த விஷயத்தை நான் சொல்கிறேன். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, CEN number 01/2024, Assistant Loco Pilot ALP, Corrigendum number 1. Enhancement of notified vacancies for the post of Assistant Loco Pilot, CEN 1/2024. சரியா? ALP ஓட வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. In continuation to the notice dated 19/6/2024 for enhancement of vacancies for ALP post under CEN 1/2024, the detailed revised vacancies of all participating RRBs along with various posts, community wise, category wise are enclosed as CEN number 01/2024 revised vacancy table, annexure B1. All other terms and conditions of the CEN 1/2024 ALP will remain unchanged. Candidates are advised to modify their option of chosen RRB and preference of zonal railways within opted RRB if required. The link for modification will be live shortly for a period of 10 days only on the official websites of all RRBs. Candidates are advised to keep visiting official websites of RRBs. So ரொம்ப சீக்கிரமா ஜோன் சேஞ்ச் பண்ற அந்த மாடிஃபிகேஷன் லிங்க் வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. சீக்கிரமா தான் சொல்லியிருக்காங்க, எக்ஸாக்டாக சொல்லலை. மேபி நாளைக்கா இருக்கலாம், இல்லை 2 டேஸ்க்கு அப்புறமா இருக்கலாம். அந்த லிங்க் எப்போ ஓப்பன் ஆகுதோ எப்படி ஜோன் சேஞ்ச் பண்றது அப்படிங்கிற வீடியோவும் நான் தனியாக போஸ்ட் பண்றேன். சரியா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேகன்சி டேபிள் மட்டும் மாறுது. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதுதான் முன்னாடி, அதான் 2024ல வந்த நோட்டிஃபிகேஷன். இப்போ இந்த வேகன்சி டேபிள் மட்டும் அது இல்லாம இது மாறுது, மற்ற எல்லா பாயிண்ட்டும் அதே தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்போ எந்த ஜோன்ல எவ்வளவு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி மெயினா நான் சென்னையை பத்தி பேசிடுறேன். சரியா? சென்னை ஜோன் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சென்னை ஜோன்ல எக்ஸாக்ட்லி 148 வேகன்சிஸ் இருந்தது. பட் இப்போ சென்னையில 493 வேகன்சியா மாறி இருக்கு. சரி, கிட்டத்தட்ட 3 to 3.5 times வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், ப்ரோ அதர் ஜோனை கம்பேர் பண்ணும்போது சென்னைக்கு கொஞ்சம் வேகன்சி கம்மியாக தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
சரியா? ஸோ நீங்க சென்னை ஜோன் இல்லாம எனக்கு அதர் ஜோன்ல போஸ்டிங் வாங்கினா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்க வேணும்னா அப்ளை பண்ணலாம். சரியா? என்னோட சஜஷன் அதுதான். தென் என்ன கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியா நமக்கு இருக்கணும், அதாவது சென்னை ஜோன்ல இருக்கிறவங்க ரொம்ப டிஸ்டன்ஸ் இல்லாம ஓரளவுக்கு கிட்டையா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்றது என்னன்னா செகந்திராபாத்ல நல்ல வேகன்சி. அதாவது இது ரெண்டுமே சேருங்க, ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 வேகன்சிஸ் கிட்ட இருக்கு. சரியா? ஸோ என்னோட ஒரு சஜஷன், நீங்க செகந்திராபாத்ல அப்ளை பண்ணலாம் if you are interested. சரியா? அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் மேல வந்தீங்கன்னா இப்போ இந்த ஜோன்லாம் யாருமே அப்ளை பண்ண மாட்டாங்க. சிலிகுரி, திருவனந்தபுரம் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்மி வேகன்சி. தென் இங்க வந்தீங்கன்னா இங்க பாருங்க, பெருசா ஒண்ணுமே இல்லை, முசஃபர்பூர், பட்னா. பட் என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி வேகன்சியை பார்த்து அப்ளை பண்றவங்க தான் மெஜாரிட்டியா எல்லாருமே. இப்போ பாருங்க, பிலாஸ்பூர்ல நல்ல வேகன்சி கிட்டத்தட்ட 4500 தாண்டுது. ஸோ நீங்க இன்ட்ரெஸ்டட், நான் நார்த் சைட்ல போனா கூட நல்லா ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னா நீங்க தாராளமா பிலாஸ்பூர் ஜோனை செலக்ட் பண்ணிக்கலாம். சரியா? தென் அடுத்து நான் வரேன், பெங்களூர் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பெங்களூர் அப்ளை பண்ணுங்க, செகந்திராபாத் அப்ளை பண்ணுங்க, இல்லை பெங்களூர் அப்ளை பண்ணுங்க. பெங்களூர்ல 1576 வேகன்சிஸ் இருக்கு. சரியா? அண்ட் இன்னொரு டவுட் உங்களுக்குள்ள வரலாம், ப்ரோ நான் இந்த மாதிரி பார்க்குறேன், எல்லாருமே இந்த மாதிரி பார்த்து அதிக வேகன்சி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணுவாங்களே அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுவாங்க. ஸோ எந்த ஜோன் நீங்கள் அப்ளை பண்ணாலும் அது உங்கள் இன்ட்ரெஸ்ட் தான். பட் ப்ரிப்பரேஷன் நீங்கள் சூப்பராக பண்ணீங்க அப்படின்னா 85 to 90% நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா CBT 1 உங்களால் கண்டிப்பாக ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். சரியா? தென் CBT 2ல பயங்கர காம்படிஷன் இருக்கும் மறுபடியும். ஸோ எந்த ஜோனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா என்னோட சஜஷன்ஸ் நான் சொல்லிட்டேன், செகந்திராபாத் ஆர் பெங்களூர். பட் சென்னையிலேயே அப்ளை பண்ணி எனக்கு இங்கே தான் ப்ரோ ஒர்க் பண்ணணும்னு ஆசை அப்படிங்கிறவங்க உங்களோட ப்ரிப்பரேஷனை சூப்பராக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சென்னையிலேயே நீங்கள் செலெக்ஷன் வாங்கலாம். அதை ஜோனை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் மார்க்ஸ் தான் எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அதே தான் ஹிந்திலையும் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு ஜோன் மாற்றி அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் ஆக்டிவேட் ஆகலை. நான் இந்த வீடியோ எடுக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் ஆக்டிவேட் ஆகலை. சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆன உடனே அதை ஒரு வீடியோ ஆகும். தென் எப்படி ஜோன் மாற்றி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்துன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் எந்த ஜோனுக்கு மாற்ற போறீங்க அப்படிங்கிற ஐடியா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.